இன்று ஆடி மாதம் எட்டாம் நாள். இன்றைக்கி நம்ம எந்த அம்மனுடைய வரலாறை பார்க்க போகிறோம்னா, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய வரலாறு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாரதர் துர்வாசகருடைய கோபத்தை அடக்கி அவருடைய கர்வத்தை அடக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால சிவன், விஷ்ணு, பிரம்மன் மூணு பேர்கிட்ட போயிட்டு இதை முறையிடணும்னு சொல்லிட்டு போறாரு. அந்த நேரத்தில் சிவன் கிட்ட கைலாயத்துக்கு போகும்போது சிவன் அவரை மதிக்கவே இல்லை. அதை பார்த்து ரொம்பவும் கோவப்பட்டு இந்த சிவனுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அடுத்தது பிரம்மலோகம் போறாரு. அங்கே பிரம்மனும் அதே மாதிரியே பண்றாரு. இந்த பிரம்மனுக்கும் நம்ம ஏதாவது செய்யணும்னு வந்துடுறாரு. அடுத்தது விஷ்ணுவை போயிட்டு சந்திக்கிறாரு. விஷ்ணு வா நாரதா, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே விஷ்ணு நாரதரை மதிச்சு வரவேற்றதால விஷ்ணு கிட்ட சரணடைஞ்சிட்டு நாரதர் இவங்க ரெண்டு பேரையும் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு துர்வாசகரை நோக்கி போறாங்க. துர்வாசகருடைய ஆணவத்தையும் அடக்கணும்னு துர்வாசகரை நோக்கி போறாரு. துர்வாசகர்கிட்ட போயிட்டு இதை மாதிரி இந்த சிவனும் பிரம்மனும் விஷ்ணுவும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வராங்க, யாரையும் மதிக்கிறது இல்லை, நீங்க போயிட்டு அவங்களுக்கு ஒரு சாபத்தை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி கலகம் பண்ணி அனுப்புறாரு. துர்வாசகரும் சரி இவன் சொல்றது உண்மையா போய் நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து சிவ சிவனை சந்திக்க கைலாயத்துக்கு வராரு. அந்த நேரத்துல சிவன் அவரை வானே கூப்பிடல. உடனே அந்த துர்வாசகர் பயங்கரமா கோவப்பட்டு சிவனுக்கு என்ன சாபம் கொடுக்குறாருன்னா, உனக்கு பிரம்மகத்தை பிடிச்சி நீ பேயா அலைவ அப்படின்னு சொல்லிட்டு சாபம் தராரு. உன் கூட உன் மனைவியும் அலைவா அப்படின்னு சாபம் தந்துடுறாரு. அடுத்தது துர்வாசக முனிவர் பிரம்மலோகத்தை நாடி போறாரு. பிரம்மலோகத்தை நாடி போனோடனே பிரம்மனும் இவரை சரியா மதிக்கவே இல்லை. உடனே ரொம்பவும் கோவப்பட்ட துர்வாச மாமுனி பிரம்மனுக்கு உன்னோட அஞ்சு தலையில ஒரு தலை கொய்யப்படும் அப்படின்னு சாபத்தை கொடுத்துறாரு. அடுத்தது விஷ்ணு நோக்கி போறாரு. விஷ்ணுவை நோக்கி போனோடனே விஷ்ணு எதையும் அறிஞ்சவர். அதனால இதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கும் நடந்ததை நல்லா அறிஞ்சு வச்சிருக்காரு. துர்வாச மாமுனிவர் விஷ்ணு நோக்கி வந்தோடனே வாருங்கள் முனிவரே வாருங்கள்னு அழைச்சி தன்னுடைய ஆசனத்துல விஷ்ணு பகவான் உட்கார வைக்கிறாரு. அந்த துர்வாச முனிவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்னுடைய கை காலை பிடிக்கணும், நான் ரொம்ப நாளா நடந்து வந்ததால எனக்கு கை கால்லாம் ரொம்ப வலிக்குது, உன்னோட மனைவியும் என் கை காலை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே விஷ்ணு இவருடைய கர்வத்தை அடக்கணும்னு சொல்லிட்டு லட்சுமி கிட்ட சொல்லிட்டு அவர் சொன்ன மாதிரி செய்யுமா அப்படின்னு சொல்றாரு. உடனே அவரு உடம்புல இருந்த அத்தனை நேத்திரத்தையும் அவரை தூங்க வச்சு அழிச்சிடுறாங்க விஷ்ணுவும் லட்சுமியும். உடனே தூக்கத்துல இருந்து எழுந்த துர்வாச முனிவர் பயங்கரமா அழுவுறாரு. ஐயோ நாராயணா, ஏன் இப்படி செஞ்ச? என்னோட கர்வத்தை அடக்கணும்னு சொல்லிட்டு என்னோட உடம்புல இருந்த அத்தனை நேத்திரத்தையும் அழிச்சிட்டு என்னோட கண்கள் இரண்டு கண்களையாவது விட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு அழுவுறாரு. உடனே விஷ்ணுவும் அந்த ரெண்டு கண்களை மட்டும் விட்டு அனுப்பிடுறாங்க. இதுக்கப்புறம் நீ யாருக்கு சாபம் கொடுத்தாலும் பலிக்காது, இதுக்கப்புறம் நீ ஒரு சாதாரண மானிடன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிடுறாங்க.
அவர் இது வரைக்கும் சாபம் கொடுத்தது பலிக்கும், ஆனால் இதுக்கப்புறம் சாபம் கொடுத்தது தான் பலிக்காது. அதனால சிவனுக்கும் பிரம்மனுக்கும் கொடுத்த சாபம் எப்படி பலிக்குதுன்னா, சிவன் படியெழுதுக்காக கைலாயத்தை விட்டு போயிடுறாரு. அந்த நேரத்துல சிவனுக்கு சாபம் கொடுத்தாரா நம்மளுக்கு மட்டும் தான் கொடுத்தாரா அப்படின்னு யோசிச்சுட்டு பிரம்மதேவர் கைலாயத்தை நோக்கி வராரு. கைலாயத்தை நோக்கி வந்த உடனே பார்வதி தேவி சிவன் தான் வந்துட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு வாருங்கள் சாமி வாருங்கள்னு பிரம்மதேவரை சிவன் நினைச்சுக்கிட்டு கூட்டு பிரம்மனுக்கு பூஜை பண்ணிட்டாங்க. உடனே பிரம்மன், தாயே நான் சிவன் இல்லைன்னு எழுந்திருக்கிறாரு. அவருக்கு அஞ்சு தலை, சிவனுக்கும் அஞ்சு தலை. பார்வதி தேவி ரொம்பவும் குழம்புட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ இவருக்கு நம்ம பூஜை செஞ்சுட்டோமேனு ரொம்பவும் குழம்பி அழுதுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பிரம்மதேவர் என்ன சொல்றாருன்னா, சிவனுக்கும் அஞ்சு தலை எனக்கும் அஞ்சு தலை, சிவனுக்கு இலச்சம் இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ரொம்பவும் ஆணவத்துல பேசுறாரு. இதை பார்த்த பார்வதி தேவி இவர் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே அந்த நேரத்துல போன சிவன் திரும்ப படி அளந்துட்டு கைலாயத்துக்கு வராரு. வந்த உடனே பார்வதி தேவி சிவன் கிட்ட நடந்ததை சொல்றாங்க. உடனே சிவன் பிரம்மதேவர்கிட்ட போயிட்டு ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனா பிரம்மதேவர் அதை ஒரு விஷயமா எடுத்துக்காம ரொம்பவும் ஆணவத்தோட பேசுறாரு. உடனே பயங்கரமா கோவப்பட்ட சிவன் என்ன பண்றாருன்னா, பிரம்மதேவனுடைய அஞ்சு தலையில இருந்து ஒரு தலைய தன் கையால பிச்சு எடுத்துடுறாரு. இதை எடுத்த உடனே சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருக்கு. அந்த தலை அப்படியே அவர் கையிலே ஒட்டிக்கிச்சு. இதை பார்த்த பார்வதி தேவியோடைய ரொம்பவும் கதறி அழுகுறாங்க. உடனே பிரம்மதேவனுடைய மனைவியான சரஸ்வதி இதை பார்த்துட்டு சிவனுக்கும் பார்வதி தேவிக்கும் சாபம் கொடுக்குறாங்க. என்னுடைய கணவனுடைய தலையில ஒரு தலையை நீங்க புட்டதால நீங்க பித்து பிடிச்சி பிரம்மகத்தி பிடிச்சி எங்க பார்த்தாலும் தெரிவிங்க, பேயா அழுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனுக்கு சரஸ்வதி தேவி சாபம் கொடுத்துறாங்க. உன்னோட மனைவி பார்வதி தேவியால தான் இந்த நிலைமை எனக்கு எங்க என்னுடைய கணவனுக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு பார்வதி தேவிக்கும் அதே மாதிரியே நீ பேயா அலைஞ்சி சுடுகாட்டு சாம்பலை அள்ளி பூசி எங்க பார்த்தாலும் திரிவ அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி தேவி பார்வதிக்கும் சாபம் கொடுத்துறாங்க. உடனே துர்வாசகன் கொடுத்த சாபமும் பலிச்சிடுச்சு. சரஸ்வதி தேவியும் சாபம் கொடுத்ததால ரொம்பவும் அந்த சாபம் முத்தி போச்சு. சிவன் பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சு பேயா பித்து பிடிச்சு சுத்தி வராரு உலகத்தை. இதை பார்த்த பார்வதி தேவி ரொம்பவும் அழுது புலம்பி நம்ம என்ன பண்றதுனே தெரியாம முழிக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த சாப்பாடுன்னு சிவனால சாப்பிடவே முடியல. எந்த ஒரு பொருள் கொடுத்தாலும் அந்த பிரம்மகத்தியான அந்த தலையாகப்பட்டது எல்லா பொருளையும் அள்ளி அப்படியே சாப்பிடுது. இதை பார்த்த பார்வதி தேவி மனம் நொந்து போறாங்க. தன்னோட அண்ணனான நாராயணரை கூப்பிடுறாங்க. அண்ணா நாராயணா, என்னுடைய கணவனை காப்பாத்து, எனக்கு வழிகாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்புறாங்க. உடனே நாராயணமூர்த்தி தன் மனைவியான லட்சுமி தேவி கிட்ட, லட்சுமி, சிவனுக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சு, நீ நம்ம அதை எப்படி சரி செய்யணும்னா அந்த பிரம்மகத்தி தலையை கீழே வர வைக்கணும். அதனால என்னுடைய உதிரத்தை சேர்த்த அன்னத்தை நீ அன்னபூர்ணியா மாறி சிவனுக்கு கொடுக்கணும். நீ சுவையான சாவையில செஞ்சு சுவையான சாப்பாடுகள் பல விதமாக நீ செஞ்சு அதில் என்னுடைய உதிரத்தான நடு ராமத்தை கீறி நான் உனக்கு தரேன். அதில் சேர்த்து அந்த சுவைமிக்க அந்த அன்னத்தை அந்த சிவன் வரும்பொழுது நீ அந்த பிரம்மகத்தி தலைக்கிட்ட போடணும். அந்த பிரம்மகத்தி தலையாகப்பட்டது அதை சாப்பிடும். சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். நீ ரெண்டு உண்டை போட்டு மூணாவது உண்டையை கீழே போடணும். அது கீழே இறங்கி வரும். அந்த நேரத்தில் சிவன் அங்கேருந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட பார்வதி தேவி, சரி அண்ணா நீ சொன்ன மாதிரி நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிவனும் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு வந்துக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்த லட்சுமி தேவி அன்னபூர்ணேஸ்வரியா மாறி அந்த உதிரம் கலந்த அன்னத்தை அந்த சிவனுடைய கையில் இருக்க பிரம்மகத்தி மண்டைக்கு போடுறாங்க. அந்த தலையாகப்பட்டது ரெண்டு உண்டையும் சாப்பிடுது. ரெண்டு உண்டையை மேலே போடுற மாதிரி போட்டு மூணாவது உண்டையை தவறி விடுற மாதிரி கீழே போட்டுடுறாங்க. கீழே போட்டோடனே அந்த அன்னத்தோடைய ருசி அறிஞ்ச அந்த தலை கீழே இறங்கி வருது. உடனே சிவன் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. சிவனுக்கு பிரம்மகதி தெரிஞ்சு பித்தம் தெரிஞ்சு நல்லபடியா ஆயிடுறாரு. உடனே அந்த பிரம்மகத்தி மண்டை அந்த உணவை சாப்பிட்டுட்டு பக்கத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்து உடனே பார்வதி தேவி கையை பிடிச்சிக்குது. உடனே அடுத்தது பார்வதி தேவிக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சி அன்னை பயங்கரமா பித்து வெறி பிடிச்சி கஞ்சிடு கபாலம் கையில ஏந்தி பயங்கரமா ஆடுறாங்க. அவ உடல் எல்லாம் பார்க்கவே ரொம்பவும் பயங்கரமா கொடூரமா இருக்காங்க. அன்னையுடைய அந்த ரூபத்தை பார்த்து தேவர்கள் எல்லாருமே அஞ்சி ஓடுறாங்க. எல்லாரையுமே வாரி விழுங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வெறியோட பார்வதி தேவி ஆடிட்டு இருக்காங்க. நாராயணர் மட்டும், தாயே பார்வதி, ஏமா இவ்வளோ ஆவேசம், உன்னை யார் அங்கே இருக்க சொன்னா, நீயும் அங்கேருந்து போக வேண்டியதானே, நான் முன்னாடியே சொன்னல அந்த பிரம்மகத்தி மண்டை இறங்கின உடனே அங்கேருந்து போயிடணும்னு சொல்லிட்டு உன்னை யார் அங்கேருந்து அதை உன் கையில் வர வச்சுக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு பார்வதி, என்னால் இப்போ என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. நீ ஒன்றும் பயப்படாத தாயே, நீ இப்பொழுது ஒரு புது அவதாரம் எடுத்து இருக்க, நீ மேல்மலையனூர் சேத்திரத்துக்கு தாயாக போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயங்கர உக்கிரமா இருந்த அங்காள பரமேஸ்வரி அன்னைய எல்லாரும் உஞ்சல் மேடை கட்டி அன்றைய நாள் அமாவாசை நாளாக இருக்கு. அந்த அமாவாசை நாளில் உஞ்சல் கட்டி அந்த அன்னைய தேவர்கள் மூவர்கள் எல்லாருமே உஞ்சல் ஆட்டுறாங்க. அன்னையும் படிப்படியா சாந்தமாகறா. சாந்தமாகி உடனே தேவர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த இடத்துல தான் அமரணும், இது மேல்மலையனூர் அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் புகழப்படும். இந்த இடத்துக்கு வந்து உன்னை தரிசிக்கிறவங்களுக்கு நீ அருளாட்சி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் பேய் பிசாசு பில்லி சூனியம் போன்ற பல பிரச்சனைகளை நீ மக்கள்கிட்ட இருந்து சரி செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் எல்லாரும் வரம் தராங்க. நீ இந்த இடத்துல இதுக்கப்புறம் அங்காள பரமேஸ்வரின்னு பேர் கொண்டு விளங்குவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அன்னை ஆங்கார கோவப்பட்டு அந்த பிரம்மகத்தி மண்டையை நசுக்குனதால அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு அழைக்கப்பட்டு மேல்மலையனூர்ல வீட்டு இருக்காங்க. இந்த அம்மனை தரிசிச்சிங்கன்னா பல பிரச்சனையை சரி பண்ணுவாங்க. நன்றி. இதுதான் அங்காளம்மனுடைய வரலாறு.